ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அவள் பெயர் மோகனாஸ்ரீ காரிலிருந்து இறங்கி பங்களா வினல் நுழைந்தாள் மோகனாஸ்ரீ மாடியிலிருந்து தன் அறைக்குள் புகுந்து கதவை படார் என மூடிக்கொண்டாள் உடையை மாற்றாமல் மேக்கப்பை கலைக்காமல் படுக்கையில் விழுந்தாள் விழிகள் நீரை பெருக்கின நான் ஏன் இப்படி இருக்கேன் எதுக்கு இப்படி ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்தேன் பேசாம வைஷ்ணவியா ஸ்ரீரங்கத்தில் இருந்திருக்கலாமே என்னையே இப்படி மாத்தின என்னை படுகொலையில தள்ளிட்டு நீயே என்னை விட்டு போனாய் என் உயிரில் கலந்த உறவே நீதாண்டா ரங்கா என்று கூறி ஆற்றுவாரும் தேற்றுவாரும் இல்லாமல் விம்மி அழுதால் வைஷ்ணவி என்ற மோகனாஷ்டி ரங்கனையும் தாயாரையும் சேவிச்சிட்டு பிரசாத பொங்கலும் புளியோதரையும் சாப்பிட்டாலே ஜென்மம் கடை எதுக்கு இப்படி பைத்தியமாட்டம் அலைகிற பாட்டி கோதையின் குரல் ஒழித்தது ஆமா நான் பைத்தியம்தான் பாட்டி அதான் இப்படி ஒரு தறிக்கட்ட நிலையில இருக்கேன் ஐயோ நரகல்ல கால் வச்ச மாதிரி இருக்கே பகவானே என அரற்றினாள் இந்த சீனுக்கு இந்த ட்ரெஸ் தான் நல்லா இருக்கும் மேடம் இது ஒரு சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட் தானே சீன் ஒன் டேக் டூ ரெடி ரெடி ஸ்டார்ட் கேமரா ரோலிங் ஆக்ஷன் கட் மனதில் ஓடிய ஒளியல் வார்த்தைகளாக இல்லை கனலாக இருந்தது எனக்கு எப்ப இங்கிருந்து விடுதலை கிடைக்கும் விஜி என்னை வந்து கூட்டிட்டு போயேண்டா கடங்காரா மனம் ஆங்காரப்பட்டது பூலோக வைகுண்டம் என போற்றப்படும் ஸ்ரீரங்கம் வைஷ்ணவியின் நினைவுகளில் அலையலையாய் சுழன்றாடியது இன்னைக்கு சாயந்தரம் கோவிலுக்கு புறச்ச எனக்கு தேமிட்டா வாங்கி தரியா விஜி என்ற வைஷ்ணவியிடம் சரி வைஷு வேகமானட ஸ்கூலுக்கு லேட் ஆயிடும் என்றான் விஜயரங்கன் இருவரும் ஸ்ரீரங்கம் கோவில் வீதியில் அடுத்தடுத்த வீடுகளில் வசிப்பவர்கள் இருவரின் பெற்றோர்களும் நண்பர்களாக இருந்ததால் இவர்களும் தோழமையுடன் இருந்தனர் சிறு வயதிலிருந்த இரு வீடுகளிலும் வைஷ்ணுவை நம்ம ரங்கனுக்கே கொடுத்துடலாம் வயசு வித்தியாசமும் சரியாயிருக்கு என்பர் விஜயரங்கன் வைஷ்ணவியின் வீட்டுக்கு வந்தால் வாடா மாப்பிள்ளை என்று அழைப்பதும் வைஷ்ணவியை ரங்கன் வீட்டில் மாமா நாட்டுப் நாட்டுப்பண்ணே என அழைத்ததால் இருவரும் தாங்கள் வருங்காலத்தில் கணவன் மனைவியாக வாழப்போகிறோம் என்ற நினைவுடனேயே பழகினர் பேசி சிரித்து சேர்ந்து விளையாடியவர்கள் ஒரு வயதுக்கு மேல் வெக்கம் மேலிட்டதால் கண்களால் ஜாடை பேசி ஒரு முருகனுடன் விடுவர் கல்லூரிக்கோ கோவிலுக்கோ கடை வீதிக்கோ வைஷ்ணவி எங்கு சென்றாலும் ரங்கன் அவளுக்கு அரணாக இருந்தான் நீ என்ன வயசுக்கு பாடியாடா என நண்பர்கள் கேலி செய்வதை பொருட்படுத்த மாட்டான் ரங்கன் வைஷ்ணவியும் தோழிகள் கேலி செய்தாலும் ரங்கன் வரவே விரும்புவாள் முக்கொம்பு அம்மா மண்டபம் மற்றும் கல்லணை என்று ஜோடியாக சுற்றியவர்களின் வாழ்க்கை தமிழ் சினிமாவின் மிக பிரபலமான டைரக்டர் ஜெயமணியால் மாறியது கல்லூரிகளுக்கு இடையே மாணவர்களின் திறமைக்கான போட்டிகள் வைஷ்ணவி படித்த கல்லூரியில் நடைபெற்றது அதற்கு சிறப்பு விருந்தினராக வந்திருந்தார் இயக்குனர் ஜெயமணி நடனப் போட்டியில் முதல் இடத்தை பிடித்த வைஷ்ணவிக்கு பரிசை வழங்கியவர் மாணவி சம்மதித்தால் என்னுடைய அடுத்த படத்தில் இவரே கதாநாயகி என அறிவித்தார் ஜெயமணி மாணவர்களின் கரகோஷமும் விசிலும் பறந்தன திகைப்பின் உச்சியில் இருந்தால் வைஷ்ணவி இது தெரிந்ததும் வீட்டில் இதுக்குத்தான் நாட்டியமெல்லாம் ஆடாதுன்னு சொன்னது பெண்கள் அடக்க உடுக்கமா இருக்கணும் கேட்டால் தானே எவனா போக்கத்தவன் எதையோ உளறினானு அந்த சாக்கடைக்குள்ள கால வைப்பாளா அனைவரின் வசவும் அறிவுரையும் பெற்றால் வைஷ்ணவி சென்னையில் ஐடி கம்பெனியில் வேலைக்கு சேர்ந்திருந்த ரங்கனுக்கு போனில் விஷயத்தை கூறினாள் வைஷ்ணவி சும்மா சொல்லியிருப்பாரு டாக்டரு நீ இதெல்லாம் கண்டுக்காதே என்று கூறி சிரித்தான் ரங்கன் ஆனால் இரண்டு நாட்களில் வீட்டுக்கு வந்த ஜெயமணியின் வார்த்தைகளில் அனைவரும் மயங்கினர் நானும் உங்களவாதான் நாய் வித்த காசு குறைக்குமா ஒரே வருஷத்தில் உங்கள் பொண்ணு கடீஸ்வரி ஆயிடுவா அதை வேண்டாம் வேளா இதுபோல் நிறைய பேசினார் பொண்டு குடித்தனத்தில் எத்தனை நாள் லோல் படுறது வீட்டுக்கு வர மகாலட்சுமி தடுக்கலாமா நடிக்கப் போனால் என்ன குடியா முழுகிடும் என்று சமரசத்திற்கு வந்தனர் அவள் பெற்றோரும் மன்னனும் ஆனால் குடிதாண்டா முழுகிடும் உங்கள் ஆசைக்கு அந்த குழந்தையை சீரழிச்சிடாதீங்கோ என்று பரிதவித்தாள் பாட்டி கோதை எனக்கு எதுவும் பிடிக்கல வேண்டாம் என்றால் வைஷ்ணவி விஜயரங்கனுக்கு ஃபோன் செய்து நீதான் அவளுக்கு புத்தி சொல்லணும் எவ்வளவு பெரிய வாய்ப்பு லூசு மாதிரி வேண்டாம்னு சொல்றாய் என்றான் கோபத்துடன் வைஷ்ணவின் அண்ணன் நங்கன் கொடுத்த தைரியத்திலும் அவன் படப்பிடிப்புக்கு கூடவே வருவதாக உறுதியளித்த பின்பே நடிக்க சம்மந்தித்தால் வைஷ்ணவி உனக்கு கேமரா டஸ்டே தேவையில்லை நீ எந்த கோணத்தில் பார்த்தாலும் இருக்க நான் சொல்லித்தருவதை சரியாக செஞ்சாலே போதும் என்று ஜெயமணி கூறியதும் வைஷ்ணவின் பயம் சற்று விலகியது ஆனால் அவ்வப்போது அவர் நீ என் மக மாதிரி என்று கூறி தோலை தடவுவதும் முதுகில் தட்டுவதும் தான் வைஷ்ணவிக்கு எரிச்சலை கொடுத்தது விஜி இங்கே பாரு இந்த ஒரு படத்தோடு போதும் நானும் படிப்பை முடிச்சிட்டா நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் செஞ்சு சௌக்கியமாக இருக்கலாம்டா நடிப்புதான் என்றாலும் ஆம்பளைகள் என்னை தொட்டு தொட்டு நடிக்கிறது கூசுறது எனக்கு பிடிக்கலடா என்று கெஞ்சினால் வைஷ்ணவி சரி வைஷ்ணு உனக்கு வேண்டாம்னா நிறுத்திக்கலாம் என்று ஆதரவாக கூறினான் ரங்கன் ஆனால் வைஷ்ணவி நடித்த முதல் படமே பிளாக் பஸ்டர் ஆனது தயாரிப்பாளர்கள் வீட்டின் முன்பு வீட்டின் முன் வரிசை கட்டி நின்றனர் வைஷ்ணவி மற்றும் ரங்கனால் அதை தடுக்க இயலவில்லை அடுத்தடுத்து படங்களும் சூப்பர் டூப்பர் ஹிட்டானது ஸ்ரீதேவியின் மறுபிறவி என கொண்டாடினர் ரசிகர்கள் நாசியான நடிகையாக இன்ஸ்டர் இண்டஸ்ட்ரியில் பெயர் எடுத்தால் வைஷ்ணவி பணத்தால் வந்த வசதி வாய்ப்பு அவள் குடும்பத்தாரை மாற்றியது பொன்முட்டையிடும் மாத்து ஆனால் வைஷ்ணவி புலிவால் பிடித்த கதையானது அவள் வாழ்க்கை வைஷ்ணவியின் பாதுகாவலனாக ரங்கன் அங்கிருந்தால் தான் விரும்பும் வண்ணம் அவளை ஆட்டுவிக்க முடியாது என தெரிந்து கொண்டான் வைஷ்ணவியின் அண்ணன் ரங்கனை மிக மோசமாக நடத்த துவங்கினான் வைஷ்ணவியுடன் ரங்கன் படப்பிடிப்புக்கு போக தடை விதித்தான் இரண்டு ஆண்டுகளில் பத்து படங்களுக்கு வைஷ்ணவி காட்சிட் கொடுக்க வைத்து ஓய்வில்லாமல் நடிக்க வைத்தான் அவளது அண்ணன் ரங்கனால் அவள் படும் துன்பத்தை கண் கொண்டு பார்க்க முடியவில்லை ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் வைஷ்ணவின் வீட்டை விட்டு வெளியேறினான் ரங்கன் நான் படப்பிடிப்புக்கு வெளிநாட்டுக்கு போயிருக்கும் போது சொல்லாம கொல்லாம என்னை தவிக்க விட்டுட்டு போயிட்டியே அந்த ஹீரோ தடியம் குடிச்சிட்டு வந்து இந்த குளிருக்கு என்ன அஜஸ் அச்சுக்கோ என அடுத்த படத்திலும் நீதான் ஹீரோ என்ன சொல்றான் இப்படி ஒரு அவமானம் எனக்கு தேவையா விஜி நான் உனக்கு தாண்டா கொண்டாட்டியா இருக்க விரும்பினேன் ஆனா இவங்க அப்படி என வாழ விட மாட்டாங்க போலடா நான் ஏன் இன்னும் உயிர் வாழணும் மனம் பேதழித்து புலம்பினாள் வைஷ்ணவி அரைக்கதவை படப்பட என தட்டி வைஷு தயாரிப்பாளர் வந்து வெளியே வெளியவாமா என்று அழைத்தான் அவள் அண்ணன் ஆளில் அமர்ந்திருந்த இளைஞனை பார்த்து திகைத்தாள் வைஷ்ணவி இவர் இண்டஸ்ட்ரிக்கு புதுசு யுஎஸ்லேருந்து வந்திருக்காரு உனக்கு ஒரு படத்துக்கு அஞ்சு கோடி ரூபாய் தரேன்னு சொல்றாரு ஆனா வேற படத்துக்கு மூணு மாசத்துக்கு நீ காஷீட் கொடுக்க கூடாதுன்னு சொல்றாரு இப்போ நீ நடிக்கிற பொன்விலங்கு படம் கூட நாலு நாளில் முடிஞ்சிடுது அதனால் நான் ஓகே சொல்லிட்டேன் இருபது லட்சம் ரூபாய் அட்வான்ஸும் வாங்கிட்டேன் என்று அமர்த்தலாக கூறினான் அவள் அண்ணன் என்னிடம் அனுமதி கேட்குற மாதிரி ஒரு நாடகம் ம் பணம் பணம்னு பேயா பறக்கிறானே நினைத்து கொண்டாள் வைஷ்ணவி ஒப்பந்த பேப்பரில் கையெழுத்து போட்டுவிட்டு அறைக்குள் போக எழுந்தவளை நிறுத்தி வைஷு தயாரிப்பாளர் உன் கூட தனியாக வெளியே போய் பேசணுங்கிறாரு போய் பேசிட்டு வாமா என்றான் அவள் அண்ணன் அடப்பாவி நீ இந்த வேலையும் செய்வியா என நினைத்த வைஷ்ணவி ஹேண்ட்பேக் எடுத்துட்டு வரேன் அண்ணா என்று தன் அறைக்குள் வந்து அங்கிருந்த பழம் வெட்டும் கத்தி எடுத்து தன் பையில் போட்டு வைத்தாள் இந்த ராஸ்கல் அத்துமீறினா அவனையும் கொண்டுட்டு நானும் சுத்திடுவேன் என்ற தீர்மானத்துடன் காரில் ஏறினாள் வைஷ்ணவி பங்களாவை விட்டு இரண்டு கிலோமீட்டர் தூரம் தள்ளி வந்ததும் ஓரமாக காரை நிறுத்தினான் அந்த இளைஞன் வைஷ்ணவி தயாராக கத்தி எடுத்துக்கொண்டாள் தன் தலையில் இருந்த விக்கையும் ஒட்டுத்தாடி மற்றும் மீசை என எல்லாவற்றையும் களைந்துவிட்டு அவளை நெருங்கினான் அதை பார்த்து விஜி நீயா என கூவி அவனை இருக பற்றி கொண்டாள் வைஷ்ணவி முல்லை முள்ளால் தானே எடுக்கணும் உங்கள் அண்ணனை ஏமாத் ஏமாத்ததான் இந்த வேஷம் பொன்விலங்கு படத்தை முடிச்சுட்டு சினிமாவிலிருக்க ஒரு கும்பிட்டு போட்டுட்டு வந்துடு நம்ம உடனே கல்யாணம் செய்துக்கலாம் என்ற விஜயரங்கனை ஆசையுடன் நினைத்து கொண்டாள் வைஷ்ணவி என்ற மோகனாஷ்டி